என் ஃப்ரெண்டு விஜி இன்றைக்கி வந்திருக்கிறான். அப்புறம் அவங்க பையன் வந்திருக்கான் சந்தோஷ், சபரி உள்ளே இருக்கான். அப்புறம் என் தம்பி அங்கே படுத்திருக்காப்புல. ஸோ அவங்க வந்திருக்கனால ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக இன்றைக்கி வந்து முட்டை அடை தாங்க பண்ண போகிறேன். அது எப்படின்னா, நம்ம பொட்டுக்கல்லையை வந்து தேவையான அளவுக்கு பொடிச்சு வச்சுக்கிறணும். அதில் வந்து பெருங்காயத்தூள், கரம் மசாலா தூள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து இதில் போட்டு முட்டையை உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடணுங்க. இந்த பக்கம் ரெடியாக தோசைக்கல்லை வந்து ரெடியாக அடுப்பில் போட்டு வச்சுருக்கேன்.
சந்தோஷே அடிச்சிருவேன்.
இப்போ இதில் வந்து நம்ம முட்டையெல்லாம் அடித்து ஊற்றிருக்கேன்.
அப்பாட்ட சொல்லவா?
இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அபிரா இது படை மாதிரி ஊற்றியாச்சு. இப்போ லேசாக வெந்துருச்சான்னு திருப்பி விட்டுறலாம்.
நம்பர் கூப்பிட்டேன்.
என்னடா சொல்கிறா, என்னடா சொன்னாங்க உங்கள் அம்மா? உங்கள் அம்மா எப்படிடா முட்டை போடுவாங்க?
அம்மா அம்மா முட்டை போடுற மாதிரி நீங்களும் முட்டை
ம் உங்கள் ஏய், இதுக்கு முன்னாடி வேறு என்னமோ சொன்னே இல்லை, அவன் பாரு அங்கிட்டு மோப்பம் முடிச்சுக்கிட்டு நிற்கிறியான் பாரு.
சவுண்ட் பண்ணிட்டு அப்படியே சவுண்ட் பண்ணிட்டு
ஆமாம், இதை எடுத்துருவான். எப்படிடா இருக்கு அடை, முட்டை அடை? விளங்கிரும். இவங்கள தானே நான் பேச விடணும்.
நல்லா இருக்கு.
ஏண்டா வீடியோ எடுக்காத வரைக்கும் நல்லா பேசினாங்க, வீடியோ எடுத்தது அப்படி ஸ்டாப் ஆயிட்டீங்களேடா. அது அப்பு குட்டி
தானே பண்றேன். பத்து பத்தாயிரம் வாங்கிக்க.
அரிசி போடுவீங்க, அரிசி போடுவீங்க,
கோழி குஞ்சு மாதிரி.
நீ இருபது தான் போக மாட்டேங்க, பத்து பத்தாயிரமா
என்னடா சொல்ற
கோழி குஞ்சு அரிசி போடுவீங்க.
சபரி? இங்கேயே தங்கிக்கிறியா? ஆ, அம்மா என்ன பண்ணும் அப்புறம் அவனை விட்டுட்டு
ஆனால் ஸ்கூலுக்கு போக வந்து இந்த வேலையை பார்த்துப்போம்.
ஸ்கூலுக்கு வா, வந்து வேலை வாங்குறேன். கடை
இங்கே? ஏண்டா கடையை பார்க்க போறியா? சூப்பரு. கேட்குது வேறு அம்மா, என்ன சொல்லு, படிப்பு முக்கியமா கடை முக்கியமான்றது கே சொல்லு.
கடை தான் முக்கியம் சொல்லு. சொல்லாமே அப்புறம் நான் பேசுறேன்.
சந்தோஷ் தட்டில் எதுவும் இருக்கக்கூடாது, வெங்காயம் எல்லாம் சாப்பிட்ரு. அதில் வெங்காயம் தான் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் கூட ஓரமாக ஒதுக்கிறேன்னா பாரு. அங்கே சபரி சூப்பராக சாப்பிட்ருக்கேன் பாரு. என்ன சபரி, எப்படி சபரி இருக்கு? சூப்பராக இருக்கா? டிஷும் டிஷும். நம்ம ஒரு விளாட்டு விளையாடுவோம்ல சபரி, ஞாபகம் இருக்கா?
காசு அடிச்சாரு.
ஜீ பூ வா, அந்த விளையாட்டு விளையாடுவான். எதுக்குடா ரெண்டு பேரும் ஐயோ போட்டு அடி கொள்றியானு? ஏய் சபரி, குட்டப்பையில எதுக்குடா அவனை அடிக்கிற?
நான் அழைக்கலாம்
அப்புறம் என்ன பண்ற?
முட்டை
ஏய் தெளிவா இருக்கியாண்டி, அது கறி இருக்குன்னு அவனுக்கு போடுறியா?
ஆக்காட்டு ஆக்காட்டு ஆக்காட்டு.
பூச்சி ஐயோப்பா இங்கே கருக விட்டுக்கிட்டு இருக்கேன்.
கருகிருச்சு, முட்டை கருகிருச்சு.
ஏய் எந்திரிச்சு இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, எந்திரிச்சு. இங்கே குட்டப்பையில உன்னை வெளுத்து போடுவேன்டா. இவன் தெளிவா இருக்கியாங்க, இவன் கருகிருச்சான், அதை தூக்கி இவனுக்கு போடுறியான். இம்புட்டு தெளிவு, இந்த சின்னதுகெல்லாம் அம்புட்டு தான் தெளிவா தெளிவா வருதுங்க.
கறிட்டாங்க வாங்க.
அவ்வளோதான் ஃபினிஷ். அடுத்து இப்போ டீயை போட போகிறோம்.
என்ன
ம்
இல்லை, வேற நம்ம ரெண்டு நல்லா கலக்கிட்டானே.
இல்லைங்க, அவ தானே கடைசியாக ஃபைனலாக டேஸ்ட் பார்த்தா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குண்ணா.
நீங்க கரெக்டாக இருந்தண்ணே.
ஏ ஆமாண்ணா, எனக்குமே கரெக்டாக தான் இருந்துச்சு.
உப்பு இன்னும் இருந்துச்சுன்னா லைட்டாக கொடுத்துருந்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருந்திருக்கும்.
ம்
போதும், பரவாயில்ல, சாப்பிடலாம்.
நல்லா தானே இருக்கு. இந்த பக்கம் அப்படியே சூடாக டீ ரெடியாகுது. இப்படி தாங்க வீக்கெண்டு எப்பயுமே செம்ம ஜாலியாக போகும் எங்களுக்கு. யாராவது ஒருத்தவங்க ஒன்று விஜி வந்துடும், இல்லாட்டினா சரண்யா வந்துடும். சரண்யா வாச்சி உளறேன் பாரு, உமாவும் சதீசரனும் வந்துடுவாங்க. இன்னைக்கு வர்றது மாதிரி தான் இருந்துச்சு. அது அங்கே நிச்சயதார்த்தத்துக்கு போகிறனால வர முடியலை. ம்.